பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே.
தசைகள் சுருங்கும் மாயம், நம்மை இயக்கும் அறிவியல். நாம் நிற்கிறோம், ஓடுகிறோம், சிரிக்கிறோம், பேசுகிறோம். இந்த செயல்களின் பின்னே நடக்கும் உயிரியல் அதிசயம் என்ன தெரியுமா? அதுதான் தசைகள் சுருங்குதல், muscles contraction. தசைகள் இல்லையெனில் நம்மால் ஒரு விரலை கூட அசைக்க முடியாது. அதனால் இன்று நாம் இந்த தசை இயக்கத்தின் பின்னணியை அறிவியல் அடிப்படையில் புரிந்து கொள்வோம். தசைகளின் அமைப்பு. தசைகள் என்பது நீண்ட நரம்பு போல் இருக்கும் தசை நார்களால் ஆனவை. ஒவ்வொரு தசை நாரும் இழையின் கூறுகளால் ஆனது. இதில் முக்கியமான இரண்டு கூறுகள் ஆக்டின், மையோசின். இந்த இரண்டு கூறுகளின் இடையிலான ஒத்துழைப்புத்தான் தசைகள் சுருங்குவதற்கான அடிப்படை காரணமாக அமைந்திருக்கின்றது. தசை சுருக்கம் எப்படி செயல்படுகின்றது? நம் மூளை அல்லது முதுகெலும்பு மூலம் நரம்புகள் மின்சார சிக்னல் தசைக்கு பிறப்பிக்கப்படுகின்றது. இந்த சிக்னல் தசை நார்களை கால்சியம் அயன்கள் மூலம் தூண்டுகின்றது. அந்த நேரத்தில் மயோசின் கூறுகள் ஆக்டினை இழுக்கின்றன. இதுவே தசை சுருக்கம். சுருங்கிய தசை எலும்புகளை இழுத்து நகர்த்துகின்றது. இதுதான் உடல் இயக்கம். எலும்பு மற்றும் தசையின் கூட்டணி. தசைகள் எலும்புகளுடன் இணைந்து செயல்படுகின்றன. இரண்டு எலும்புகளுக்கு இடையே உள்ள டெண்டன் எனும் தசைநார் அமைப்புகள் தசைகளையும் எலும்புகளையும் இணைக்கின்றன. எப்படி எனில், ஒரு தசை சுருங்கும் போது அது ஒரு எலும்பை இழுக்கின்றது. எதிர்ப்புற தசை இழுக்கும் போது மற்றொரு எதிர் இயக்கம் நிகழ்கின்றது. இது போலவேதான் நாம் கைகளையும் விரல்களையும் நெரிக்கவும் நேராக்கவும் செய்கின்றோம். தசை இயக்கத்திற்கு தேவைப்படும் சக்தி. இந்த இயக்கம் அனைத்தும் நடைபெறுவதற்கு ATP எனும் சக்தி மூலக்கூறு தேவைப்படுகின்றது. நமது உணவில் உள்ள கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதங்கள் போன்றவை உடலில் ATP ஆக மாறி தசை இயக்கத்திற்கு சக்தி அளிக்கின்றன.
தசைகளும் உடற்பயிற்சியும். உடற்பயிற்சி செய்து தசைகளை அதிகம் பயன்படுத்தும் போது தசை நார் அளவிலும் வலிமையிலும் வளர்ச்சி ஏற்படுகின்றது. இதுவே தசை வளர்ச்சி என்கின்றோம். மாறாக நீண்ட நாட்கள் இயக்கமின்றி இருந்தால் தசைகள் சிறிதாகி சோர்வடைகின்றன. வியப்பூட்டும் உண்மை, நம் உடலில் சுமார் 600 தசைகள் உள்ளன. நாம் நித்தம் நித்தம் செய்யும் செயல்களில் ஒவ்வொரு வினாடிக்கும் சுமார் 200 தசைகள் ஒரே நேரத்தில் செயல்படுகின்றன. நிறைவாக, தசைகள் என்பது சாமானிய உடற்கூறு அல்ல, அவை நம்மை இயக்கும் உயிரின் இயந்திரங்கள். தசைகளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான முக்கிய வழி அதன் இயக்கமும் சத்தான உணவும் தான்.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.